அன்பு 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 குறைவதில்லை. உங்க அன்பு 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 மறைவதில்லை. எந்த சொந்தமும் எந்த பந்தமும் உமக்கு ஈடாகுமோ? எந்த உறவும் இயேசுவே உந்தன் அன்புக்கு இணையாகுமோ? வெறுமையில் தவித்தாலும் பொறுமை நான் இழந்தாலும் அன்பு குறைவதில்லை, உம் நேசம் மறைவதில்லை. தனிமையில் வாழ்ந்தாலும் வறுமையில் வாடினாலும் அன்பு குறைவதில்லை, உம் நேசம் மறைவதில்லை. உங்க அன்பு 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 குறைவதில்லை. உங்க அன்பு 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 மறைவதில்லை. உங்க அன்பு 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 குறைவதில்லை. உங்க அன்பு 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 மறைவதில்லை. எந்த சொந்தமும் எந்த பந்தமும் உமக்கு ஈடாகுமோ? எந்த உறவும் இயேசுவே உந்தன் அன்புக்கு இணையாகுமோ? எந்த சொந்தமும் எந்த பந்தமும் உமக்கு ஈடாகுமோ? எந்த உறவும் இயேசுவே உந்தன் அன்புக்கு இணையாகுமோ?